அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பாத். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வுலகிலே முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் நம்முடைய ஒரே நோக்கம், ஒரே குறிக்கோள் மறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நாம் இவ்வுலகிலே நம்முடைய அனைத்து விதமான செயல்பாடுகளையும் அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் மறுமையில் வெற்றி பெறக்கூடியதாக, நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடியதாகத்தான் அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி அமைத்து கொண்டால்தான் நாளை மறுமையிலே நாம் வெற்றி பெறவும் முடியும். உலகத்தில் ஒரு முஸ்லீம் இவ்வாறு தான் வாழ வேண்டும் என்றும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகான ஒரு போதனையையும் சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் என்று சொல்வது காஃபிர்களுக்கு சொர்க்கமும் முஃமின்களுக்கு, இறை விசுவாசிகளுக்கு, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு இது ஒரு சிறைச்சாலை என்று சொன்னார்கள். சிறைச்சாலையை பொறுத்தவரைக்கும் ஒரு கட்டுப்பாடாக அந்த சிறைவாசிகள் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை கேட்டு அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே வாழக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் ஒரு சிறை கைதி இருப்பான். அதே போலதான் இந்த உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எதை செய்ய சொல்லியிருக்கிறானோ அதை மாத்திரமே செய்ய வேண்டும். எதை செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கிறானோ முழுவதுமாக விட்டு விலகி அதை விட்டு ஒதுங்கி வாழக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் நாம் நாளை மறுமையிலே வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் இன்று முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாடுடன் வாழ்கிறோம் என்ற ஒரு பேரளவில் தான் சொல்லிக் கொள்கிறோமே தவிர, மறுமைக்காக வாழ்கிறோம் என்று பேரளவில் தான் சொல்லிக் கொள்கிறோமே தவிர, நன்மையான காரியங்களில் அதிகமாக ஈடுபடுகிறோமா என்று சொன்னால் சொற்பமான மக்கள் தான் நன்மையான காரியங்களிலே ஈடுபடக்கூடிய ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இன்று முஸ்லிம் சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் சீரழிந்து சின்ன பின்னமாகி போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு அடிப்படை காரணம் என்ன? முஸ்லிம்கள் சீரழிந்து சீரழிவின் பக்கம் செல்வதற்கான அடிப்படை காரணம் என்ன என்று பார்த்தால் இந்த சினிமாவும் சீரியலுமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் கண் விழிக்கக்கூடிய நேரத்திலும் டிவி தான், கண்ணை மூடக்கூடிய நேரத்திலும் டிவியாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சினிமாவும் சீரியலும் நமக்கு நல்லதை சொல்லித் தருகிறதா, நன்மையை போதிக்கிறதா என்று பார்த்தால் அந்த சினிமாவிலும் சீரியலிலும் முழுக்க முழுக்க வழிகேடையும், எப்படி ஒரு மனிதன் சீர்கெட்டு சின்ன பின்னமாக போக முடியுமோ அனைத்து வழிகளையும் இந்த சினிமாவும் சீரியலும் காட்டித் தருகிறது. இன்னைக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் இதனால் ஏற்பட்ட பாதிப்புகள், இதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயம் கொலை செய்யக்கூடியவர்களாகவும் கொள்ளை அடிக்கக்கூடியவர்களாகவும் விபச்சாரத்திலே விழக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த சினிமா நமக்கு காட்டி தந்திருக்கிறது. சினிமாவில் போதிக்கக்கூடிய, சினிமாவில் பேசக்கூடிய, சினிமாவில் காட்டக்கூடிய எந்த ஒரு தகவலை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதிலே நலவு கிடையாது. இன்னைக்கு சினிமாவை பார்த்துட்டு தான் எதுவுமே அறியாத பெண் பிள்ளைகள் கூட, எதுவுமே அறியாத சிறுவர்கள் கூட விபச்சாரத்தின் பக்கம் தள்ளப்படக்கூடியவர்களாகவும் விபச்சாரத்திலே விழக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். எந்த சினிமாவை முஸ்லீம்கள் பார்க்கக்கூடாது என்று தடை விதிக்கிறோமோ, எந்த இஸ்லாம் இந்த சினிமாவுக்கு தடை விதித்திருக்கிறதோ, அதே சினிமாவை இன்று முஸ்லிம் சமுதாயம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இலங்கையிலே அக்கறை பற்று என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் முஸ்லிம் கிராமம், இந்த முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய இந்த பகுதிகளிலே ஒரு படத்தை எடுத்திருக்கிறார்கள். முஸ்லீம்களாகவே தயார் செய்து முஸ்லீம்களே நடித்து முஸ்லீம் ஊரிலே இந்த படத்தை எடுத்திருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு வலிக்கிறது என்று சொன்னால், இந்த சினிமாவீரர்கள் எடுப்பதற்கான காரணம் என்ன? ஒன்று, பணத்துக்காக வேண்டி இந்த சினிமாவை எடுத்திருப்பார்கள், அல்லது பொழுதுபோக்குக்காக வேண்டி எடுத்திருப்பார்கள், பிரபலியத்துக்காக வேண்டியும் எடுத்திருப்பார்கள். எந்த நோக்கத்துக்காக வேண்டி இந்த சினிமாவை எடுத்துக்கொண்டாலும் சினிமாவின் மூலமாக நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியிலே சொல்ல முடியுமா என்று சொன்னால் கண்டிப்பாக சொல்லவே முடியாது. சினிமாவின் மூலமாக சீரழிவை மட்டுமே காட்ட முடியுமாகத்தான் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சினிமாவுடைய தாக்கம் இலங்கையிலே பெரிய அளவில் இருக்கிறதா என்று சொன்னால், இலங்கையில் பெரிய அளவில் சினிமாவுடைய தாக்கம் கிடையாது. தமிழ்நாட்டில் வெளியாகக்கூடிய சினிமா, அந்த சினிமாவை பார்த்துட்டே இலங்கையில் இருக்கக்கூடிய அதிகமான முஸ்லீம்கள் வழிகட்டு சீர்கட்டு போகிறார்கள் என்று சொன்னால், இலங்கையில் இந்த சினிமாவை தயாரிக்க தொடங்கினால் முஸ்லீம்களுடைய நிலைமை என்ன? முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக வாழ்வார்களா அல்லது காபிர்களைப் போல மேற்கத்தியவர்களைப் போல வாழ்வார்களா? ஆனால் இன்று இந்த முஸ்லிம் சமுதாயமே இந்த சினிமாவை எடுத்திருக்கிறது என்று சொன்னால், எந்த அளவுக்கு இஸ்லாத்தை விளங்காமல் மறுமையை மறந்து இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், அந்த சினிமாக்களில் வரக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்னைக்கு ஒரு பெண்ணை பிடிப்பது போல, ஒரு பெண்ணோடு இரட்டை அர்த்தத்துடன் பேசுவது போல, ஒரு பெண்ணுக்கு முத்தம் கொடுப்பது போல, காம பார்வை பார்ப்பது போல அந்த சினிமாக்கள் காட்டப்படுகிறது. சினிமா எடுத்த அந்த சகோதரர்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருக்கிறீர்கள். அதே காம பார்வையை, அதே காம முத்தத்தை, அது போன்ற ஒரு பெண்ணோடு தொட்டு பேசக்கூடிய அந்த காம செயற்களை உங்கள் தாயோடு நீங்கள் செய்ய விரும்புவீர்களா? அல்லது உங்கள் சகோதரியோடு நீங்கள் செய்ய விரும்புவீர்களா? அல்லது உங்கள் மகளோடு, அல்லது உங்கள் நெருங்கிய குடும்ப உறவினரோடு நீங்கள் அதை செய்ய விரும்புவீர்களா? அல்லது அப்படி நீங்கள் செய்ய விரும்பாவிட்டாலும் அவர்களை அதே சினிமாவில் நடிக்க வைத்து வேறு யாராவது ஒருவனோடு நீங்கள் எப்படி அந்த சினிமாவில் நடித்து மற்ற பெண்களோடு நடந்து கொண்டீர்களோ அதே போல உங்கள் வீட்டு பெண்களோடும் மற்ற ஆண்கள் வந்து நடப்பதை நீங்கள் விரும்புவீர்களா? இதை அவர்களை காயப்படுத்த வேண்டும், அவர்களை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. அவர்கள் இந்த தவறை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதே போல்தான் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி தாருங்கள், அனுமதி தாருங்கள் என்று கேட்கும் போதே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்டார்கள், உன் தாயோடு நீ விபச்சாரம் செய்வாயா? உன் சகோதரியோடு நீ விபச்சாரம் செய்வாயா? உன் மகளோடு நீ விபச்சாரம் செய்வாயா? அல்லது உன்னுடைய சாட்சியோடு அல்லது உன்னுடைய மாமியாரோடு நீ விபச்சாரம் செய்வாயா என்று கேட்டார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு செயலை தன்னுடைய குடும்ப பெண்களோடு செய்ய விரும்பாத ஒருவன் மற்ற பெண்களோடு செய்ய விருப்பம் கொள்ள முடியுமா? தன்னுடைய குடும்ப பெண்ணை போலதான் நாம் எந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்ய போறோமோ அந்த வீட்டு பெண்ணும் அதே போலதான் நீங்கள் இன்று எந்த பெண்களோடு சினிமாவிலே நடித்தீர்களோ அதே போல பெண்கள் உங்கள் வீட்டிலும் இருக்கிறார்கள். அந்த பெண்களுக்கு இது போல நடப்பதை நீங்கள் விரும்புவீர்களா? விரும்ப மாட்டீர்கள். எனவே இது ஒரு கேடு கெட்ட சீர்கெட்ட ஒரு கலாச்சாரம் என்பது நம் அனைவருக்கும் திட்ட தெளிவாக புரிந்து கொள்ள முடியுமானதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த முஸ்லிம் சமுதாயம் மாற்று மதத்தவர்களை, யூத கிறிஸ்தவர்களை ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் பின்பற்றுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் ஒரு உடும்பு பொந்துக்குள்ளே சென்று விட்டால் இவர்களும் அவர்களுக்கு பின்னாலே சென்று விடுவார்கள், அந்த அளவுக்கு பின்பற்றுவார்கள் என்று சொன்னார்கள். அதே போலதான் இன்னைக்கு மேற்கத்தியவர்கள், யூத கிறிஸ்தவர்கள், மாற்று மதத்தவர்கள், அவன் ஒண்ணுமே தெரியாம அந்த சினிமாவை எடுத்து காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கானா, நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் இது போன்ற காரியங்கள் செய்வதே கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். சினிமாக்களை நாம் பார்ப்பதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது இஸ்லாமிய மார்க்கம் இது போன்ற காரியங்களை வன்மையாக கண்டிக்கிறது. குறிப்பிட்ட அந்த சம்பந்தப்பட்ட அந்த சகோதரர்கள் இந்த தவறை விட்டும் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பாமன்னிப்பு தேடி, அதிகம் அதிகம் பாமன்னிப்பு கேட்டு நாளை மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய வழியை தேடிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் இது போன்ற தவறிலே மென்மேலும் நிலைத்திருக்காமல் அதை ஒட்டுமொத்தமாக விட்டு விலகிவிட்டு நல்ல வழியை தேர்வு செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.